கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை முப்பத்தோராம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, புதியதொரு ஆண்டின் தொடக்கம் உங்களுக்கு உற்சாகமாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் கைகூடும். தொழில் மற்றும் பண விஷயங்களில் சிறப்பான முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். சூரிய பகவானை வழிபட்டு துளசி நீரை அபிஷேகமாக செய்யவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, நல்ல திட்டங்களை செயல்படுத்தும் நாள். பயணங்கள் உங்களுக்கு நன்மை தரும். உங்கள் செயல்திறனை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப உறவுகளில் அமைதியும் ஒற்றுமையும் நிலவும். துர்க்கை அம்மனை வழிபட்டு நெய் விளக்கு ஏற்றவும். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்கள் உற்சாகத்தால் உறவுகள் வலுப்பெறும். புதிய நட்புகள் உருவாகும். தொழிலில் முன்னேற்றமான நிலை காணலாம். சிந்தனை ஓய்வடைய தியானத்தில் ஈடுபடவும். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பாராயணம் செய்யவும்.